நம்ம சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஒரு சூப்பர் குவாலிட்டியில் ஜெர்சியில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த கிடாரி இன்னைக்கு காலையில் தான் கன்று ஈன்றிருக்குதுங்க. அதுவும் கிடாரி கன்று ஈன்ற மாடு ரெடி கறவையில் தான் இருக்குது. தலைச்சங்கிடாரி தான், நல்ல கறவைத்திறன் வாய்ந்த கிடாரிங்க. கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த கிடாரி எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை திறன் விலை, விலை நிலவரம் எல்லாமே தனித்தனியாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜெர்சி டைப் கிடாரி தான், தலைச்சங்கிடாரி, 2 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி காலையில் தான் கன்று ஈன்றிருக்குதுங்க. கிடாரி கன்று ஈன்ற மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாட்டு கண்ணுக்கு ரெண்டுக்கும் சுழியெல்லாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடு கன்றுன்னு சொல்லியிருக்காங்க. சீம்பாலே ஒரு 7-8 லிட்டரு கறவை கறந்துருக்குதுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு 12-13 லிட்டரு கறவை சொல்லியே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா தரமான கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, மாட்டை பாருங்கள், மடி செட்டை பாருங்கள், காம்பளத்தை பாருங்கள், எல்லாமே நீங்கள் செக் பண்ணி ஓட்டிகிட்டு போய்க்கலாம். அந்த அளவுக்கு நல்லா தரமான கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. திருச்சி மாவட்டம் காட்டுப்புத்தூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.